தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ அணியினுடைய தலைவர்களுக்கு மட்டும் 3 3 நிமிஷம். இந்த அணியை பட்டிமன்றத்தை தொடங்கி வைத்தவர் மௌலவி மன்சூர் அகமது ரப்பானி ஹசரத் அவர்களுக்கு முதலில் 3 நிமிடம் வழங்கப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய எதிரணி தலைவர்கள் எல்லாம் நமக்கு சாதகமாகவே பேசிட்டு போயிருக்காங்க. ஒன்று ஒன்று சூப்பராக என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். அருமையானவர்களே, அதில் சொன்னாங்க, எங்கெங்கே சுன்னத்து வாழுது, அப்போ நீங்கள் இமாமத்து வேலை செய்கிறீங்களா, வேறு என்ன வேலை செய்கிறீங்க? சுன்னத்தை வாழ செய்யுங்க, மக்களுக்கு மத்தியில் போர் செய்யுங்க, அப்போ முயற்சி செய்யுங்கப்பா, சுன்னத்தை வாழும் இன்ஷா அல்லாஹ். ஏதோ 100ல் 1 பதறு இருக்க தான் செய்யும். புர்கா விஷயத்தில் 100இல் ஒரு சைத்தான் இருக்க தான் செய்யும். அது அல்லாஹ் நாடினால் சொர்க்கத்துக்கு மாறும், இல்லைன்னா அல்லாஹுடைய இது. அதெல்லாம் தான் திருத்தலாம் முடியாது. ஏதோ 100ல் 1 இருக்கும், 99ஐயும் பாருங்கள். அது இல்லாமல் சைஸ்லாம் எந்த அளவுக்கு பாருங்கள், எவ்வளோ துல்லியமாக அளக்குறாங்கன்னு பாருங்கள். நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவேன் அருமையான பெருமக்களை. அது மட்டும் இல்லை, மிஸ்வாக்கை பற்றி சொன்னாங்க. இன்றைக்கி அவ்வளோ பேர் மிஸ்வாக் செய்கிறாங்க. மிஸ்வாக்கில் 13 வகையான மருத்துவம் அதிலே உருதுல போட்டிருக்காங்க, வாங்கி படித்து பாருங்கள். அது நம்ம எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எதிரணிகள் எந்த சுன்னத்துமே ஃபாலோ பண்ணுறதுனால நாங்கள் அதை அப்படி வீழுதுன்னு சொன்னால் அது மக்கள் வந்து ஏற்றுக்க முடியாது, மக்களால் அதை மறுக்க முடியாது, வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்க அருமையான பெருமக்கள். அது மட்டும் இல்லை, சவுகத் அலி மௌலானா சொன்னாங்க, மீண்டும் மீண்டும் சொல்லி கடைசியாக தீர்ப்பையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்படி யார் குழப்பமான காலத்தில் ஒரு சுன்னத்தை ஃபாலோ பண்ணுறாங்க 100 சஹீதுடைய நன்மை. அதை தான் நாங்களும் சொல்கிறோம். அதான் வாழ்ந்து எத்தனை சுன்னத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும், எத்தனை இதை ப்ரூஃப் பண்ண முடியும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அருமையான பெருமக்கள். அது மட்டும் இல்லை, வாங்க சொன்னால் மாற்று மதக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஒரு நேரம் சொல்லலைன்னு சொன்னால் கேட்குறாங்கன்னு சொல்லி எங்களுடைய அணியில் பேசுனாங்க. அது அவங்க சொல்கிறாங்க, வாங்க சொல்கிறேன் யார் கேட்குறா, நம்ம ஆளுங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதான் நான் சொல்லிட்டேன், 100ல் 1 பதறி இருக்க ஆண்களிலும் இருக்க தான் செய்வார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்துக்காக துவா செய்யுங்க, அதுக்காக போய் போரிடுங்கள், ஒரு இடத்துல முயற்சி செய்யுங்க, அவர்களை திருத்த பாருங்க அருமையான பெருமக்களை. அது மட்டும் இல்லை, தொழுகையில் இப்படியெல்லாம் கடைசி நேரத்தில் வராங்களாம். இமாம் தக்பீர் கட்டினா தொழுவ வைப்பாரா, யார் எத்தனை இருக்காது வந்து பின்னாடி பார்க்குறாரான்னு தெரியல. அதையும் கொஞ்சம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் அருமையான பெருமக்களை. அது மட்டும் இல்லை, லைவு போகுது போகுது கேட்டு அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மஹல்லாவை சரி நீங்கள் மஹல்லாவை போய் அமல் செய்ய ஆர்வப்படுத்துங்க, தூண்டுங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ சொன்னாங்க. கடைசியாக நம்ம புது மாப்பிள்ளை பேசினார், எல்லாமே பேசியாச்சு, என்ன பேசுறதுன்னே தெரில, அப்படியே சப்பை கட்டி கட்டிட்டு அப்படியே போயிட்டார். அவரே சொன்னார், வாழ்ந்து தான், அதுலலாம் எந்த சந்தேகமும் இல்லை, வீழாமல் பார்த்துக்குங்க. அப்போ வாழுதுங்கிறத அவரே சொல்லிட்டு போயிட்டார். அருமையான நடுவர் அவர்களே, நீங்கள் ஆரம்பிக்கும் போது அதான் சொன்னீங்க, நபி வழி கியாமத்து நாள் வரை அது ஒரு நாளும் வீழாது. ஒவ்வொரு நொடியும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கும். அது இறைவன் விதித்த விதி, அதை யாராலும் மாற்ற முடியாது, மறைக்க முடியாது. மாற்ற சகோதரர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒப்புதல். இந்த 100 அப்படிங்கிற புக்கு தெரியும் அருமையான தலைவர் அவர்களே. எதனால் ஒரு மாற்று மத சகோதரர் எழுதுறாரு, இந்த 100 100 பேர்த்தில் ஃபஸ்ட்டு நபியை தான் கொடுத்தாங்க. ஏன் அந்த அளவுக்கு நபியருடைய வாழ்க்கை அருமையாக இருந்தது என்பதை மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு ஆணித்தரமாக அழுத்தமாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். எந்த நாளும் அன்றும் வாழ்ந்தது, என்றும் வாழும், இனி என்றென்றும் இந்த உலகம் இருக்கின்ற வரை கியாமத்து நாள் வரை சுன்னத் வாழும் வாழும் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது என்பதை நான் கூறி வாய்ப்பளித்த அல்லாஹ்வுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறுதியாக எதிர் வீழ்கிறதே என்கின்ற அணியினுடைய தலைவர் 3 நிமிஷம் எடுத்துக்கொள்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப பேசுறது வாய்ப்பு இல்லை. நவீன காலத்தில் வாழ்கிறதா வீழ்கிறதா மறுபடியும் மறுபடியும் தலைவருக்கு அந்த தலைப்பை சொல்லிகிட்டே இருக்கணும் போல இருக்கு, மறந்துடுறாரு, அடிக்கடி மறதி இருக்கும் போல தெரியுது. நவீன காலத்தில் வாழ்கிறதா வாழ்கிறதா இல்லையா, அதுதானே இன்னைக்கு பேச்சு தலைப்பு. நவீன காலத்தில் வாழ்றது இல்லை அப்படிங்கிறதுனால தலைப்பே போட்டிருக்கோம். பின்பற்றுங்க என்பதாக தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நபியினுடைய சுன்னத்தை பின்பற்றுங்க, விட்டுறாதீங்க, நீங்க வழி தவறி போயிடுவீங்க அப்படின்னு தான் சொல்றோம். நீங்க பின்பற்றுங்கள் என்பதால் தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன் சொல்றோம்? பின்பற்றாதனால சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குளிப்பு ஃபர்லை பத்தி பேசினார் கோட்டபாளையம் இமாம். குளிப்பு ஃபர்லுங்க, அது சுன்னத்து இல்லை. குளிச்சாதான் ஒரு குடவுல உள்ள எல்லா முடியும் நினையும்படி குளிச்சாதான் ஃபர்லே நிறைவேறும், குளிப்பே கூடும். அதே போல ஒழுவும் ஒழுங்கா செஞ்சாதான் தொழுகை கூடும். அதே போல திருமணத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய அனாச்சாரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். திருமணத்தில் எத்தனை பெரிய அனாச்சாரங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திருமணத்திலேயே சிறந்த நிக்காஹ் என்பது ஐசருஹா மவுனா என்பதாக சொன்னார்கள். செலவினங்கள் குறைந்த நிக்காக தான் என்பதாக சொல்லி, இன்னைக்கு அவன் 60 கடா வெட்டினா நான் 100 கடா வெட்ட என்பதாக சொல்லி எத்துணை பெரிய அனாச்சாரங்களும் அநியாயங்களும் மீறி கொண்டிருக்கிறது. மேடையிலேயே இன்னைக்கு டான்ஸு, ஆடல் பாடல் என்பதாக சொல்லி எத்துணை பெரிய கலாச்சார சீரழிவு நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? பெண்களை மறைக்கணும் என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த பெண்களையே ஆட விட்டுக்கிட்டு மேடையில் உட்கார வச்சு இவ்வளவு நாளாக பருதா முறைப்படி பெண் பார்ந்த அந்த பெண்ணை கல்யாணம் அன்னைக்கு மேடையில் உட்கார வச்சு என்னையும் பாரு என் அழகையும் பாரு என்பதாக சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். சொன்னா இது எங்க சுன்னத்து வாழுது? அதே போல மனைவி இருக்காங்க இல்லையா, மனைவியினுடைய வாயிலே ஊட்டக்கூடிய உணவு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சதகா என்பதாக சொல்லுகிறார்கள். தன்னுடைய நபியினுடைய மனைவிமார்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊட்டி விடுவாங்களாம். இதை கேட்ட உடனே ஒரு சஹாபி வேகமா ஓடி வராரு. அங்கிருந்து ரசூலா சொன்ன உடனே வேகமா ஓடி வராரு. இது ஓடி வந்து இந்தா ஒரு வாய் உணவுன்னு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வாய் உணவு எடுத்து ஊட்டி விட்டாங்களாம். இன்னைக்கு எத்தனை பேர் நமக்கு நம்முடைய மனைவிக்கு ஊட்டி விடுறோம்?
நல்ல சான்ஸ் கிடச்சி எங்கள் கணவனை இனிமே ஊட்டி விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பெண்கள்லாம். அடுத்து நபிசல்லாசன் அவர்கள் ஜனாசா தொழுகை, ஜனாசாவுடைய நன்மையை பற்றி சொன்னாங்க. ஒரு கீராத்து அடக்கத்தில் கலந்தா 2 கீராத்துன்னு சொல்லி எவ்வளவு தூரம் இருந்தாலும் அந்த கீராத்து நன்மை நமக்கு தேவைதானே? அந்த நன்மையை சம்பாதிக்கணுமா இல்லையா? அந்த கீராத்தினுடைய நன்மையை நம்ம வீணடிச்சிடறோமா இல்லையா? அங்கே போகிறதுக்கு பதிலாக நமக்கு நிறைய வேலை இருக்கு என்பதாக சொல்லி ஜனாசா தொழுகையில் கலந்துக்கிறது இல்லை. வெறுமனே ஜனாசா மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க ஒரு சிலர். இல்லைன்னா ஒரு சிலர் தொழுகையோடு போயிடுறாங்க. ஒரு சிலர் ஜனாசாவில் அந்த அடக்கத்தில் கலந்து கொள்வதில்லை என்பதாக சொல்லி நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல சொன்னோம்னா இன்னைக்கு இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பானவர்களே, நவீன காலத்தில் நபி வழி வாழுகிறதா வீழுகிறதா என்று சொன்னால் இன்று அநேக மக்கள் அவர்கள் மூலமாக நபி வழி வீழுகிறதே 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 என்று சொல்லது வாய்ப்பளித்த அனைவர்களுக்கு நன்றி சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புகழ்ந்து நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.